சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி தொடங்க இருக்கும் நிலையில் இது மிகவும் முக்கியமான வீடியோவாகும். வணக்கம் சிம்ம ராசி நேயர்களே. தற்சமயம் எனக்கு வரும் தொலைபேசி அழைப்புகளானாலும் என்னிடம் ஜாதகம் பார்ப்பவர்களானாலும் சிம்ம ராசியினர் வரக்கூடிய அஷ்டம சனி குறித்து அதிகம் கேள்விகளை கேட்கிறீர்கள். ஆகவே இந்த அஷ்டம சனி உங்களுக்கு என்ன செய்யும் என்பதை வெளிப்படையாக உள்ளதை உள்ளபடி சொல்வதற்காகத்தான் இந்த வீடியோ. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சியாகி சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியானது தொடங்குகிறது. பொதுவாக அஷ்டம சனி என்பது கோச்சார பொது பலன்களில் மிக கடுமையான காலகட்டம் என ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதாவது இந்த கோச்சார பொது பலனை பொறுத்தவரையில்தான் சற்று கடுமையான காலகட்டமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவே உங்கள் ஜாதகப்படி நல்ல தசாபுக்திகள் நடந்து கொண்டிருந்தால் பாதிப்புகள் ஏதுமின்றி அஷ்டம சனியை கடந்து விடலாம். சிம்மராசி என்பது சனி பகவானுக்கு பகை ராசி என்பதால் அஷ்டம சனியின் கடுமையான பலன்கள் சற்று அதிகமாக இருக்கும் என்றாலும் எட்டில் இருக்கும் சனி குருவின் வீட்டில் இருப்பதால் சற்று சாந்தமான நிலையில்தான் இருப்பார். ஆகவே வர இருக்கும் அஷ்டம சனியை பொறுத்தவரை தற்சமயம் நீங்கள் இருக்கும் வயதுக்கு ஏற்ப சில குறிப்பிட்ட விஷயங்களில் பிரச்சனைகளை தந்து அதன் பின் சாதனைகளை தரும். எது ஒன்றையும் சாதித்தவர்கள் தன்னுடைய இலக்கை சாதித்ததற்கு பின் அந்த இலக்கை அடைய தான் பட்ட சிரமங்கள் குறித்து சொல்வதை கேட்டிருப்பீர்கள். அதுபோல் சிம்ம ராசியினர் சாதனை படைக்க இருக்கிறீர்கள். அதற்கு முந்தைய கடினமான காலகட்டம்தான் இந்த அஷ்டம சனி காலகட்டமாகும். அதாவது ஒரு முழுமையான சாதனை அல்லது வெற்றி கிடைப்பதற்கு முன் உங்கள் சூழல் சார்ந்த, உங்களை சூழ்ந்து இருப்பவர்களை சார்ந்த ஒரு புரிதலை தரக்கூடிய காலகட்டம்தான் இந்த அஷ்டம சனி. மற்றபடி பெரிதாக பயப்பட வேண்டியதில்லை. சனி பகவான் ஒரு உழைப்பின் கிரகமாகும். ஆகவே அஷ்டம சனி போன்றவை நடக்கும்போது சோம்பல் போன்ற விஷயங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு சுறுசுறுப்புடன் கவனச்சிதறல்களுக்கு இடம் கொடுக்காமல் இலக்குகளை நோக்கிய பயணத்தில் கவனத்தை வைத்து ஒரு முறை ஒரு வெற்றி தடையானால் விடாமுயற்சி செய்தால் நிச்சயம் அஷ்டம சனியும் நல்லதை செய்யும். சிம்ம ராசி என்பது சூரியனுடைய ஒளி பொருந்திய ராசியாகும். சனி என்பது ஒரு இருள் தன்மை கொண்ட சூரியனிடமிருந்து அதிக தூரம் விலகி இருக்கும் கிரகமாகும். இந்த சனி எட்டாம் இடத்தில் பயணிப்பது அஷ்டம சனியாகும். எட்டாம் இடம் என்பது ஜோதிடத்தில் மறைவான இடமாகும். ஆகவே ஒளி பொருந்திய ராசியில் நீங்கள் பிறந்திருப்பதால் இதுபோன்ற இருள்தன்மை கொண்ட அஷ்டம சனி சில மன அழுத்தங்களையும் சில தடை தாமதங்களையும் இந்த நேரம் ஏற்படுத்தவும் செய்யும். காதலிப்பவர்களுக்கு காதலிலும், வயதானவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலும், கல்வியின் முக்கிய கட்டத்தில் இருப்பவர்களுக்கு கல்வியிலும் ஆரம்ப நிலைகளில் சில பின்னடைவுகளை தந்தாலும் நல்ல புரிதலை ஏற்படுத்தி அதன் பின் சுமூகமாகும். வேலையானாலும் தொழிலானாலும் சில பின்னடைவுகளை தந்து இதிலும் சில புரிதல்களை ஏற்படுத்தி இறுதியில் முன்னேற்றங்களை தந்துவிடும். இந்த நேரத்தில் இடம் வாங்குவது, வீடு வாங்குவது போன்ற நிலைகளில் ஆவணங்களில் அதிக கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. வீடு கட்டுவது போன்ற நிலைகளில் அகலக்கால் வைக்காமலும் பொதுவாகவே இந்த நேரம் செலவுகளில் கட்டுப்பாட்டுடன் இருந்து கொள்வதும் அவசியமாகும். திருமணம் செய்பவர்கள் சற்று நன்கு விசாரித்து சரியான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதிகம் லாபம் தரும் முதலீடுகள் போன்ற ஆசை வார்த்தை கூறும் மோசடி நபர்களிடமும் தற்சமயம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மற்றபடி ஒரு குறுகிய காலத்திற்கு வேகமாக இயங்கிக் கொண்டிருக்கும் வாழ்க்கையில் ஒரு வேகத்தடையை போல் செயல்பட்டு சற்று உங்களை நிதானிக்கச் செய்து பின் உங்கள் பயணத்தை வெற்றியடைய செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக அஷ்டம சனி காலகட்டம் இருக்கும். கவலை வேண்டாம். இது எல்லாம் கோச்சாரத்தில் அமைந்த பொதுவான பலன்கள்தான். நிச்சயம் உங்களின் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாற்றங்கள் இருக்கவே செய்யும். என்னிடம் உங்களின் சொந்த ஜாதகத்திற்கான பலன்களை பெற விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள லிங்கை கிளிக் செய்து அதில் சொல்லப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றி என்னிடம் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்திற்கான பலன்களை பெறலாம். என்னிடம் ஜாதகம் கேட்பது தொடர்பாக உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி ஏழு பூஜ்ஜியம் ஏழு இருபத்தி மூணு பதினேழு என்ற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பதாக கருதினால் இந்த வீடியோவை லைக் செய்து மற்ற சிம்ம ராசியினரும் பயன்பெற இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இனி வரும் ஒவ்வொரு கிரக மாற்றங்களும் சிம்ம ராசிக்கு மிகவும் முக்கியம் என்பதால் அது குறித்தெல்லாம் அவ்வப்போது வீடியோக்கள் வெளியிடுவேன். அவற்றையெல்லாம் உடனுக்குடன் பெற இந்த குரு வேவ்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் பதிவிடுங்கள். மற்றும் ஒரு மிக முக்கிய ஜோதிட வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.